ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா. இன்றைய முத்திரை கிரிவல முத்திரை அப்படின்னு பேர். இது ஒரு வித்தியாசமான முத்திரை தான், ஆனால் மிகவும் பயனுள்ள முத்திரை. இந்த முத்திரை கிரிவல முத்திரை மிகவும் பயனுள்ள முத்திரை. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு விரல்ட்டு, இந்த விரல் சின்முத்திரையில் இருக்கலாம், சும்மாவும் இருக்கலாம். ஆனால் சின்முத்திரையில் இருப்பது சாலச் சிறந்தது. இழ இடதுகை சின்முத்திரையில் வழக்கம் போல் தொடைக்கு உட்பகுதியில் வச்சுக்கணும். இடதுகை இது எப்படி தொங்க வச்சு செய்யலாம், இப்படி நிமித்தி வச்சு செய்யலாம், நடந்துட்டு இருக்கும்போது செய்யலாம். அந்த முத்திரையை எந்த நேரம்னாலும் செய்யலாம். ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது மனதுக்குள்ளே, அது எப்படி செய்யணும் அப்படின்னு நமக்கு தெரியலை அப்படின்னா இந்த முத்திரையை ஒரு ரெண்டு நிமிடத்துலேருந்து ஐந்து நிமிடம் வரைக்கும் செய்துட்டால் நமக்கு எந் எது செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனை தெளிவு பிறக்கும். இந்த முத்திரை செய்யக்கூடியது இந்த பாருங்கள், கட்டை விரல். இப்போது ஆட்காட்டி விரல் கட்டை விரலை சுற்றி வருகின்றது. கட்டை விரல் லேசாக மடியும், அப்போனா தான் அது சுத்த முடியும். நிமிர்ந்திருந்தால் சுத்த முடியாது. அதனால் அது மடியும் போது நீங்கள் என்ன நினச்சிக்குவீங்க, கட்டை விரல் தான் ஆட்காட்டி விரலை சுற்றுதோன்னு. அப்படி இல்லை, ஆட்காட்டி விரல் தான். அங்கே பாருங்கள், இவ்வளவு தொலைவுக்கு இப்படி வச்சுருக்கீங்களா? இவ்வளவு தொலைவுக்கு ஆட்காட்டி விரல் சுற்றி வந்த பிறகு அந்த விரல் நிமிர்ந்தாதான் குறை சுற்றும் வரும். அதனால் அது நிமிர்தா மாதிரி இருக்குது. அதை உடனே கட்டை விரல் சுற்றுதாமா கட்டை விரல் சுற்றுதாமான்னு கேட்குறீங்க. இல்லை, ஆட்காட்டி விரல் தான் சுற்றுது. ஆட்காட்டி விரல் ஆன்மா, கட்டை விரல் பிரம்மம். பிரம்மத்தை நாம் சுற்றி வருவதனால் இதுக்கு பேர் கிரிவல முத்திரை அப்படின்னு பேர். ஒரு முடிவு எடுப்பதற்கு இது சாலச் சிறந்த முத்திரை. சிந்தனை தெளிவு பிறக்கும், மனம் அமைதியுறும், தியான அனுபவம் கைகூடும். அப்புறம் நம்ம வந்து உலகியல் சிந்தனை எது எடுக்க போனாலும் இதை செஞ்சுட்டே போகலாம். நடந்து போகும்போது இந்த முத்திரையோடு நடந்து போகலாம். வீட்டில் சும்மா இருக்கும்போது நீங்கள் இந்த முத்திரையை செஞ்சுட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரம்னாலும் செய்யலாம், அதை செய்யலாம். இடது கை வந்து சின் முத்திரையில் வச்சுக்கலாம், வலது கை வந்து இப்படி சுற்றிட்டே இருக்கணும்.
வலக்கை பக்கமாக ஆட்காட்டி விரல் சுற்றணும். கட்டை விரல் நிமிர்ந்தே இருந்தால் அது சுற்ற முடியாது. அதனால் கட்டை விரல் சற்றே வளைந்து நிமிரும்போது அது சுற்றுற மாதிரி தெரியும். ஆனால் சுற்றி வருவது என்னவோ ஆட்காட்டி விரல் தான். அதில் சுற்றி வரும்படியாக பார்த்துக்கோங்க. இதுக்கு பேர் கிரிவல முத்திரை அப்படின்னு பேர்.